வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான எஞ்சியுள்ள மூன்று கட்ட வாக்குப்பதிவையொட்டி தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். சிக்கிம் மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்திய டிஜிட்டல் பரிவர்த்தனை நிறுவனம் போன்பே இலங்கையில் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. தென்மேற்கு பருவமழை வரும் 19ஆம் தேதி தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி இன்று குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கான எஞ்சியுள்ள மூன்று கட்ட வாக்குப்பதிவையொட்டி தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்றும் நாளையும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜான்பூர், அசாம்கர் தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பிஜேபி மூத்த தலைவரும் அம்மாநில முதலமைச்சருமான திரு யோகி ஆதித்யநாத் பதேப்பூரில் இன்று வாக்கு சேகரிக்கிறார். இந்த தொகுதியில் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி இன்று பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி ரேபரேலி தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பிஜேபி தலைவர் திரு JP Nadda ஒடிஷாவின் சுந்தர்கர் மற்றும் பார்கர் தொகுதிகளில் நடைபெறும் பிரச்சாரக் கூட்டங்களில் கலந்து கொள்கிறார். சிக்கிம் மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி அம்மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 1975ஆம் ஆண்டு மே 16ஆம் தேதியன்று இந்தியாவின் 22வது மாநிலமாக சிக்கிம் உருவானது. இதையொட்டி அம்மாநில மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த மாநிலம் இயற்கையால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாகவும் அம்மாநில மக்கள் கடின உழைப்புக்கான உதாரணமாக திகழ்வதாகவும் கூறியுள்ளார். இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, சிக்கிம் ஆளுநர் திரு லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா, அம்மாநில முதலமைச்சர் திரு பிரேம் சிங் தமாங் உள்ளிட்ட பல தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்திய டிஜிட்டல் பரிவர்த்தனை நிறுவனம் போன்பே இலங்கையில் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. இலங்கைக்கான இந்திய தூதர் திரு சந்தோஷ் ஷா இதற்கான வசதியை இன்று தொடங்கி வைத்தார். இந்தியா இலங்கை இடையே உள்ள நட்புறவை வலுப்படுத்தும் நோக்கில் இந்தியாவின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்களை அவர் இந்த நிகழ்ச்சியில் சுட்டிக்காட்டினார். பொருளாதார பொது கட்டமைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் இந்தியா இலங்கையில் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை அவர் குறிப்பிட்டார். மாதந்தோறும் UPI பணப்பரிவர்த்தனையின் மூலம் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாகவும், கடந்த 3 வாரங்களில் மட்டும் 100 மில்லியன் இலங்கை ரூபாய் மதிப்பிற்கு பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய இலங்கை பொருளாதார துணைத் தலைவர் திரு ரண்டில் போட்டேஜு, QR code பண பரிவர்த்தனை வியாபாரிகளுக்கு எளிமையாக இருப்பதாகவும் மக்களுக்கான பொது நடைமுறையில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும் கூறினார். இலங்கையில் 4 லட்சம் வர்த்தக நிறுவனங்கள் QR code பரிவர்த்தனை மேற்கொள்வதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இலங்கையில் UPI நிதி பரிமாற்றத்திற்கான நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடியும் இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கேயும் அறிமுகப்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சென்னையில் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா, காவல்துறை தலைவர் திரு சங்கர் ஜிவால் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். மாவட்டம் வாரியாக மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தின் மதுராந்தகம் அருகே நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்த 4 பேரின் குடும்பத்தினருக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. தென்மேற்கு பருவமழை வரும் 19ஆம் தேதி தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு அந்தமான் கடல் பகுதி, வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதி மற்றும் நிக்கோபார் தீவுகளில் பருவமழை தொடங்கும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. மேலும் கேரளாவின் தென்மேற்கு பருவமழை வரும் 31ஆம் தேதி தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, மாஹே மற்றும் கர்நாடகாவின் கடலோர மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளில் இன்று முதல் வரும் 20ஆம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனிடையே தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் நேற்று முதல் லேசான முதல் மிதமானது வரை மழை பெய்து வருவதையொட்டி வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய இடங்கள் கண்டறியப்பட்டு அந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வைகை அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதை அடுத்து அணையிலிருந்து விவசாய பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்படுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
ஆண்டிப்பட்டி அருகே 71 அடி உயரத்தில் அமைந்துள்ள வைகை அணையிலிருந்து இன்று முதல் வரும் 19ஆம் தேதி வரை சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பூர்வீக பாசன பகுதி 2க்கு 376 மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. முதல் கட்டமாக இன்று காலை வினாடிக்கு 1500 கன அடி தண்ணீர் சிறிய மதகுகள் வழியாக திறக்கப்பட்டது. முன்னதாக அபாய ஒலி எச்சரிக்கை 3 முறை எழுப்பப்பட்டது. தொடர்ந்து நாளை 1200 கன அடி தண்ணீரும், அதற்கடுத்த நாளில் 900 கன அடி தண்ணீரும், நான்காவது நாளில் 752 கன அடி தண்ணீரும் திறக்கப்பட உள்ளது. வைகை அணையில் இருந்து திறக்கப்படும் நீர் தேனி, திண்டுக்கல், மதுரை வழியாக சிவகங்கை மாவட்டத்திற்கு செல்வதால் கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு நீர்வளத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை மீன்பிடி விசைப்படகுகள் வரும் 28ஆம் தேதியும் நாட்டுப் படகுகள் அடுத்த மாதம் 13ஆம் தேதியும் மாநில மீன்வளத்துறை அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்பட உள்ளன. இதனையொட்டி படகு உரிமையாளர்கள் படகுகளை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் திரு மகாபாரதி அறிவுறுத்தியிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்த ஆண்டுக்கான மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து வகை மீன்பிடி விசைப்படகுகள் மே 28ஆம் தேதியும், நாட்டுப் படகுகள் ஜூன் 13ஆம் தேதியும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அலுவலரால் ஆய்வு செய்யப்பட உள்ளது. படகு உரிமையாளர்கள் படகுகளின் பதிவுச் சான்றிதழ், மீன்பிடி உரிமம், வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல் எரி எண்ணெய் அட்டை, துறை மூலம் வழங்கப்பட்ட தொலைத்தொடர்பு கருவிகள் ஆகியவைகளை தயார் நிலையில் வைத்திருந்து ஆய்வு செய்யும் நாளில் ஆய்வுக்குழுவிற்கு அனைத்து விவரங்களையும் அளித்திட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் 2 நாள் பயணமாக இன்று சீனா சென்றுள்ளார். ஐந்தாவது முறையாக அதிபர் பதவியை ஏற்ற பிறகு அவர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இதுவாகும். சீன அதிபர் திரு ஜி ஜின்பிங்கை இன்று திரு புட்டின் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும், இருதரப்பு உறவு மேம்பாடு தொடர்பான ஒப்பந்தங்களில் இருவரும் கையெழுத்திட இருப்பதாகவும் ரஷ்யா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் தெற்கு பகுதியில் ஹமாஸ் படையினரின் செயல்பாட்டை முற்றிலுமாக ஒழிக்க இஸ்ரேல் தயாராக இருப்பதாக அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நேத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், இஸ்ரேலின் எதிர்காலத்துக்கான நடவடிக்கையாக இது அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள அமெரிக்கா, பொதுமக்கள் வாழும் ரஃபா பகுதியில் பெரிய அளவில் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என்று இஸ்ரேலை எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜேக் சுலிவன் இந்த வார இறுதியில் இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. மத்திய பிரதேசத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர், ஒருவர் காயமடைந்தார். இந்தூர் அகமதாபாத் தேசிய நெடுஞ்சாலையில் ஜீப் மீது அடையாளம் தெரியாத வாகனம் ஒன்று நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வியடைந்தவர்கள் துணைத் தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. ஜூன் 1ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் எனவும், இதில் விண்ணப்பிக்க தவறியவர்கள் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் சிறப்பு அனுமதி திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி இன்று குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள இந்த போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ஆசிய டேக்வாண்டோ சாம்பியன் போட்டியில் பூம்சே பிரிவில் இந்திய மகளிர் அணி வெள்ளிப்பதக்கம் வென்றது. வியட்நாமில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியாவின் சீதா, ஹர்ஷா, உஷா ஆகியோர் 2ஆம் இடம் பிடித்தனர். தனிநபர் மகளிர் பிரிவில் இந்தியாவின் ரூபா பெயர், தனிநபர் ஆடவர் பிரிவில் வேலு முருகேஷ் பாபு 3ஆம் இடம் பிடித்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான எஞ்சியுள்ள 3 கட்ட வாக்குப்பதிவையொட்டி தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். சிக்கிம் மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்திய டிஜிட்டல் பரிவர்த்தனை நிறுவனம் போன்பே இலங்கையில் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. தென்மேற்கு பருவமழை வரும் 19ஆம் தேதி தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி இன்று குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.